இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்களுக்கு பணவரவு அமோகமாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். வேலையில் சக ஊழியர்களிடம் ஒற்றுமை நிலவும். உறவினர்கள் மூலம் சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சேமிப்பு உயரும். தொழில் ரீதியான புதிய திட்டங்கள் வெற்றியை தரும். ரிஷபராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். நீங்கள் செய்யும் செயல்களிலெல்லாம் வெற்றி கிட்டும். பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வேலை விஷயமாக வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு உருவாகும். வியாபாரத்தில் பணியாட்கள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். மிதுன ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்களுக்கு பிள்ளைகளால் அலைச்சலும் டென்ஷனும் அதிகரிக்கலாம். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலையில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் சற்று குறையும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். கடகராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். நீங்கள் எந்த வேலையிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். வாகனங்களால் வீண் விரயங்கள் ஏற்படலாம். வியாபாரத்தில் மறைமுக எதிரிகளால் தொல்லைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். ஆன்மீக மற்றும் தெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் நன்மை அடையலாம். சிம்ம ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக அமையும். தொழில் ரீதியாக எதிர்பார்த்த வங்கி கடன்கள் கிடைக்கும். வேலையில் மேலதிகாரிகளுடன் இருந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துகளால் லாபம் கிட்டும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வருமானம் பெருகும். கன்னிராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். பெரிய மனிதர்களுடன் சிறு மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். அலுவலகத்தில் உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் பயணங்களால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். துலாம் ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உத்தியோகத்தில் உடனிருப்பவர்களால் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நண்பர்களின் ஆலோசனைகள் நற்பலனை தரும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். உங்களின் முயற்சிகளுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்கும் எண்ணம் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்களுக்கு உடல்நிலையில் சற்று சோர்வும் சுறுசுறுப்பின்மையும் ஏற்படும். குடும்பத்தில் பெண்களால் வீண் செலவுகள் உண்டாகும். தொழில் விஷயமாக மேற்கொள்ளும் பயணத்தால் தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் சுமை குறையும்.
தனுசு ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுக்கும் புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் திறமைக்கேற்ற பலன்கள் கிடைக்கும். பிள்ளைகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிட்டும். மகர ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். எந்த செயலையும் மன உறுதியோடு செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். நண்பர்களின் உதவியால் தொழிலில் இருந்த பிரச்சனை தீரும். சுபகாரியங்கள் கைகூடும். கும்பராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். பணவரவு தாராளமாக இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகள் உண்டாகும். குடும்பத்தில் பெரியவர்களுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் தோன்றும். கூட்டாளிகளின் ஆலோசனைகளால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வழக்கு விஷயங்களில் அலைச்சலுக்கேற்ப அனுகூல பலன் கிட்டும். மீனராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் மன சங்கடங்கள் உண்டாகும். உடல்நிலை மந்தமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் கவனமாக இருப்பது நல்லது. மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது உத்தமம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.